கடந்த காலம் இன்னைக்கு நிறைய பேரை நிம்மதி இல்லாம உட்காத்தி வச்சிருக்கிறது கடந்த காலம்தான். ஆனா நீங்க விரும்பினாலும் சரி விரும்பலனாலும் சரி கடந்த காலத்தை கடந்தே தீரணும். இத சொல்லித்தர ஒரு கதையை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது sabari. ஒரு காலத்துல கிரேக்கத்துல ஒரு தத்துவ அறிஞர் வாழ்ந்து வந்தார். அறிவியல், பொருளாதாரம், அரசியல் இப்படி எல்லாத்துலயும் நல்ல ஞானம் பெற்ற ஒரு தத்துவ அறிஞர் அவர். இதனாலேயே நிறைய பேர் அவர்கிட்ட சீடரா சேரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவரு விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து சீடர்களா வச்சுக்குவார். அவங்களும் சில வருஷங்கள் அவர்கிட்ட இருந்து பாடம் படிச்சுக்கிட்டு பிரிஞ்சு போய் ஆளாளுக்கு தங்களுடைய வேலையை பார்ப்பாங்க. ஆனா அப்படி போனவங்க எல்லாருமே உயர்ந்த நிலைமையில தான் இருப்பாங்க. சிலர் அந்த நாட்டு அரச பதவியில இருப்பாங்க, சிலர் தொழிலதிபரா இருப்பாங்க, சிலர் அவரை மாதிரியே தத்துவ அறிஞரா கூட போயிருவாங்க. ஆனா எல்லாரும் சிறந்த நிலைமையில இருப்பாங்க. அந்த அறிஞருக்கும் இதனால தனக்குள்ளேயே ஒரு பெருமை இருந்துச்சு. நம்ம சும்மா பேருக்கெல்லாம் சொல்லி கொடுக்கல, நிஜமாவே நல்ல ஆசிரியரா இருக்கோம், நிறைய பேரோட வாழ்க்கையை மாத்துறோம்னு நினைச்சு அவரும் ஒவ்வொரு நாளும் பெருமைப்பட்டாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இந்த அறிஞர் என்ன பண்ணாரு, ஒரு கோவிலுக்கு போனாரு. பொதுவாக அது மாதிரியான கோவில்களுக்கு வெளியே பிச்சைக்காரர்கள் நிக்கிறது வழக்கம். அன்னைக்கு அந்த அறிஞர் போன கோவிலுக்கு வெளியேயும் பிச்சைக்காரர்கள் நின்னாங்க. அந்த அறிஞரும் அவங்கள கூர்ந்து கவனிச்சாரு. அவர் தான் புத்திசாலியாச்சே, அதனால யாருக்கு வேணும்னாலும் அவர் தர்மம் செஞ்சிட மாட்டார். உடம்புக்கு முடியாதவங்க, முதியவர்கள், உடல் தளர்ந்தவர்கள், இப்படி பார்த்து பார்த்து தான் பணம் கொடுப்பார். அதனால அவரு ஒவ்வொருத்தரையா பார்த்துட்டே வராரு. ஆனா ஒரு குறிப்பிட்ட நபரை பார்த்ததும் மட்டும் அவர் பார்வை நிலைகுத்தி நிக்குது. ஏன்னா அந்த நபரை இவருக்கு ஏற்கனவே தெரியும். அந்த நபர் இதே தத்துவ அறிஞர்கிட்ட படிச்ச ஒரு முன்னாள் மாணவர். இவரால தன் கண்ணை நம்பவே முடியல. ஏன்னா இவர்கிட்ட படிச்ச எல்லாருமே ரொம்ப நல்ல நிலைமையில தான் இருப்பாங்க. அதிகாரிகள், பணக்காரர்கள், அறிஞர்கள்னு ஒவ்வொருத்தரையும் பார்த்து பழக்கப்பட்ட இவருக்கு இப்ப ஒருத்தர், அதுவும் தன்னுடைய மாணவர், பிச்சைக்காரரா நிக்கிறத பார்த்தா எப்படி இருக்கும்? அவருக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த நபருக்கும் கூட வெக்கம் தாங்கல. அவர் கை கால்லாம் நடுங்குறாரு, முகத்தை பொத்திக்கிறாரு, அந்த இடத்துல இருந்து ஓட நினைக்கிறாரு. ஆனா இந்த அறிஞரோ அவர் பக்கத்துல போய் அவர் கைகளை பிடிச்சு நிறுத்திடுறாரு. அப்படி நிறுத்தி கேக்குறாரு, ஏன்பா நீ என்னோட மாணவன் தானே, என்கிட்ட இருக்கும்போது ரொம்ப புத்திசாலியா இருந்தவன் தானே, அதுவும் அரசாங்கத்துல உயர் பதவி கிடைச்சு என்கிட்ட இருந்து போனவன் தானே, இப்ப என்ன ஆச்சு, ஏன் இப்படி நிக்கிற, ஏன் இந்த நிலைமைக்கு ஆளான? இவர் கேட்க கேட்க அந்த நபருடைய கண்ணுல தாரதாரையா கண்ணீர். அறிஞரே என்ன விடுங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு புத்தி சரியில்லை, என் நேரமும் புத்தியும் தான் இந்த நிலைமைக்கு ஆளாக்கிருச்சு, நான் சபிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்றாரே ஒழிய தனக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவர் சொல்றதாவே இல்லை. இதனால அந்த அறிஞரும் விட்டுடுறாரு, தன்னுடைய வீட்டுக்கு திரும்புறாரு. ஆனா அன்றைய இரவு வெகு நேரம் ஆன பின்னாடியும் கூட அவருக்கு தூக்கம் வரல.
அந்த கோவிலுக்கு முன்பு பிச்சைக்காரனாக பார்த்த தனது மாணவனுடைய முகம் மட்டும் அவர் நினைவுக்கு வந்து வந்து போச்சு. அவருக்குள்ளேயே பல கேள்விகள் எழும்புச்சு. நம்ம நிஜமாவே ஒரு நல்ல ஆசிரியரா? நம்ம நிஜமாவே நல்லா தான் பாடம் சொல்லி கொடுத்தோமா? அப்படி சொல்லி கொடுத்திருந்தா நம்ம மாணவன்ல ஒருத்தன் ஏன் இப்படி இந்த நிலைமையில இருக்கான்? ஒருவேளை காலமோ நஷ்டமோ சூழ்நிலையோ அவனை அப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளி இருந்தா கூட நம்ம சொல்லி கொடுத்த பாடம் அவனை காப்பாத்திருக்கணும்ல. நம்ம ஏதோ ஒரு இடத்துல தவறி இருக்கோம், ஏதோ ஒன்ன சொல்லி கொடுக்க மறந்துருக்கோம் அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. இதனால அவர் என்ன பண்ணாரு, அந்த மாணவனுடைய ஊருக்கு போனாரு. சில வருடங்களுக்கு முன்பு வரை அவன் எந்த இடத்துல இருந்தானோ அந்த இடத்துக்கு தானே போய் அவனுடைய நிலைமைக்கான காரணத்தை கண்டறிய முற்பட்டாரு. அப்படி அவர் முயற்சி செய்யும் போது அவருக்கு என்னெல்லாம் தெரிய வருது பாருங்க. அந்த மாணவன் நிஜமாவே புத்திசாலியா தான் இருந்திருக்கான். அவர்கிட்ட இருந்து திரும்பி போகும்போது என்ன சொன்னானோ அதே மாதிரி அரசாங்கத்துல ஒரு நல்ல பதவியில சேர்ந்திருக்கான். இவரோட மாணவனாச்சே, சொல்லவா வேணும். சேர்ந்த புதுசுலயே இவன் திறமை பல இடத்துல பரவி இருக்கு. எல்லாருமே அவனை புகழ்ந்திருக்காங்க. அவன் புத்திசாலித்தனத்தை எல்லாருமே பாராட்டி இருக்காங்க. எந்த முடிவு எடுக்கணும்னாலும் அவனை கலந்துகிட்டு தான் முடிவே எடுத்திருக்காங்க. இவன் கிட்ட பழகுறதுக்கு கூட நீ நான்னு போட்டி போட்டுட்டு வந்திருக்காங்க. ஆனா இவனோ எல்லோரிடமும் எளிதில் பழகி விடாத ஒரு நபர். ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் பழகுவான். ஆனா பழகுனா அவங்கள நம்புவான். அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். அவங்க மேல தான் உயிரையே வைப்பான். கேட்க நல்லா இருக்கலாம், ஆனா இது ரொம்ப ஆபத்தான பழக்கங்க. ஏன்னா இந்த காலத்துல இல்ல, எந்த காலத்துலயும் இந்த மாதிரி இருந்தா தலையில மிளகா அரைச்சிருவாங்க. கேட்டுக்கோங்க, என்னதான் நல்லா பழகுனாலும் ஒரு பக்கம் ஜாக்கிரதை இருந்துட்டே இருக்கணும். ஆனா பாவம் இவனுக்கு இது தெரியாது போல கவனக்குறைவா இருந்துட்டான். இவன் கூட சேர்ந்த ஒரு நண்பனும் இது எல்லாத்துக்கும் சேர்த்து விவரமானவனா போயிட்டான். ஆரம்பத்துல இருந்தே அவனுக்கு இவன் மேல பொறாமை உணர்வு இருந்திருக்கு. எல்லாரும் இவனை புகழ்றத பார்த்து இவன் மேல காழ்ப்புணர்ச்சி இருந்திருக்கு. நேரம் பார்த்து காத்திருந்து இவனுக்கு குழி பறிச்சிருக்கான். அதுக்காக அவன் என்ன செஞ்சிருக்கான் பாருங்க. தனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறதாவும் தன்னோட தங்கச்சிய இந்த நபருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கறதாவும் சொல்லி இந்த நபருக்கு ஆசை காட்டியிருக்கான். இவருக்கும் ஆரம்பத்துல பெருசா ஈடுபாடெல்லாம் இல்ல. ஆனா நாட்கள் நகர நகர என் தங்கச்சி உங்களை இப்படி விரும்புறா அப்படி விரும்புறான்னு ஆசை காட்ட காட்ட இந்த புத்திசாலி நபருக்கு அவ மேல காதல் வந்துருச்சு. சொல்லிட்டே இருந்தா எப்படி, நான் வேணா உன் தங்கைய பெண் பார்க்க வரவான்னு கேட்டான் நண்பன் கிட்ட. காரியக்கார நண்பனோ அதுக்கு ஒத்துக்கவே இல்ல. வேண்டாம் வேண்டாம், நீ புத்திசாலியா வேணா இருக்கலாம், ஆனா பணக்காரன் இல்ல. எங்க அப்பா ஒரு பெரிய பணக்காரனுக்கு தான் பெண் தருவாரு. குறைஞ்சபட்சம் உனக்கு ஒரு பெரிய வீடாவது இருக்கணும், வீடு மட்டும் கட்டு, பொண்ணு நாங்க தர்றோம்னு. இந்த நபரும் அதை அப்படியே நம்ப அவசர அவசரமா வீடு வாங்க அந்த வீடு இவனை கடன் வாங்க வச்சிருக்கு. ஒரு சிலர்லாம் கடனே வாங்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி இல்ல. தொழில் செய்யவோ வீடு வாங்கவோ உங்களால அடைக்க முடிஞ்ச ஒரு தொகைய கடனா வாங்கலாம். ஆனா அளவுக்கு மீறிய தொகைய எப்பவுமே கடன் வாங்க கூடாது. இந்த நபர் வாங்கியதோ அளவுக்கு மீறிய கடன். ஏன்னா இவர் என்ன தான் ஆசைக்கோ தேவைக்கோவா வீடு வாங்கினாரு, தன்னை ஒரு பணக்காரனா காட்டிக்கணும்னு தானே வாங்கினாரு. அதனால அளவுக்கு மீறிய கடன்.
ஆனாலும் வீடு இருக்கு, வேலை இருக்கு, வெளிய இருந்து பார்க்கும்போது பணக்கார தோற்றம் இருக்கு, பெண் கேட்கலாமே. நண்பன் கிட்ட போறான், சொல்றான், இப்ப நான் பெண் கேட்க வரலாமா? இந்த முறை நண்பன் மறுக்கல. வீட்டுக்கு வா, அதுவும் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, கூட வேலை பாக்குறவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வான்னு. இந்த நபருக்கோ சந்தோஷம் தாங்கல. அடுத்த நாளே பெண் கேட்டு போனான். வாத்தியங்கள் முழங்க, பரிசு பொருட்கள் அணிவகுக்க, சொந்தம் சூழ அந்த பெண் வீட்டுக்கு. ஆனா அங்க போய் பார்த்தா இவனுக்கு அவமானமே மிஞ்சியது. ஏன்னா அந்த பொண்ணுக்கு இவனை யாருன்னே தெரியாது. அவ இவனை பிடிக்கலங்கிறா, பெத்தவங்க முறைக்கிறாங்க. தூண்டி விட்ட நண்பன் இவனை யாருன்னே தெரியாத மாதிரி அவமரியாதை செய்யறான். நான் தான் சொன்னனே, அவன் நல்லவன் கிடையாது, உண்மையானவன் கிடையாது, இவனை குழப்பவும் அவமானப்படுத்தவுமே இவன் கூட பழகினவன்னு. அப்ப ஆசை காட்டி மோசம் பண்ணிருச்சு அந்த பாம்பு. ஆனா இந்த நபர் இதெல்லாம் எதிர்பார்க்கல இல்லையா? இவர் மனசுல அந்த சம்பவம் ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்திருச்சு. அதுக்கப்புறம் இவரால தலை நிமிர்ந்து நடக்கவே முடியல. சொந்தக்காரங்க, வேலை பாக்குறவங்க எல்லாரையும் கூட்டிட்டு தானே பெண் கேட்டு போனாரு. அதனால யார் முகத்துல முழிக்கவும் இவருக்கு விருப்பம் இல்ல. கூனி குறுகி அது வரைக்கும் இருந்த செருக்கும் கர்வமும் அடங்கி ஒரு புழுவை போல வாழ ஆரம்பிச்சாரு அவரு. வேலையிலையும் கவனம் குறைஞ்சிச்சு, வீட்டுக்காக வாங்கின கடனும் கழுத்தை நெருக்குச்சு. பின்ன எப்படிங்க அவமானம், துரோகம், பொருள் நஷ்டம், இந்த மூணுல ஏதாவது ஒன்ன சந்திச்சாலே மனுஷன் ஸ்தம்பிச்சுதான் போவான். இந்த மூணையும் ஒரே நேரத்துல ஒருத்தர் சந்திச்சா பைத்தியமா தான் ஆகணும்ல. இந்த நபரும் பைத்தியக்காரனை போல அலைக்கழிக்கப்பட்டாரு. கடந்த காலம் கால்களை கட்டி கொண்ட கயிறாக அவரை பின்னாடி இழுத்துச்சு. அவருக்கு அடுத்து எவ்வளவோ வேலை இருக்கு, வீட்டு கடனை அடைக்கணும், அப்பா அம்மாவை பாத்துக்கணும், கல்யாணம் பண்ணணும். ஆனா எதுவுமே அவர் மண்டையில ஏறல. கடந்த காலம், கடந்த கால வலி மட்டுமே வாட்டி வதச்சுது. ஒரு கட்டத்தில் எல்லாவற்றையும் இழந்து வீதியில் நிற்கக்கூடிய நபராக அவனை மாத்துச்சு. அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போனது, பிச்சை எடுத்தது எல்லாமே. இப்ப அந்த ஊருக்கு போய் இந்த கதையெல்லாம் கேட்டு தனது மாணவனுக்கு என்ன நடந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அந்த தத்துவ அறிஞருக்கு அவனுக்கு எப்படியாவது உதவி செய்யணும்னு தோணுச்சு. அதனால அவர் என்ன பண்ணாரு, மறுபடியும் அந்த கோவிலுக்கு போனாரு. மறுபடியும் தனது மாணவனை பிடிச்சு குளிக்க வச்சு நல்ல உடை கொடுத்து மறுபடியும் அவனை அவனுடைய சொந்த ஊருக்கே கூட்டிட்டு வந்தாரு. அது மட்டும் இல்லைங்க, எந்த இடத்துல அவனுக்கு அவமானம் நடந்துச்சோ, எந்த வீட்டுல வச்சு அவன் மொத்த வாழ்க்கையும் மாறுச்சோ, எந்த நண்பன் அவனை வஞ்சித்தானோ அதே நண்பனுக்கு அவனை அறிமுகம் செஞ்சு தைரியமா அந்த இடத்துல உட்கார வச்சாரு. இவர்தான் பெரிய தத்துவ அறிஞராச்சே, இவரை பாக்குறதே அரிதாச்சே, அதனால அந்த நண்பனுக்கும் இவரை தெரியும். இவரை வரவேற்றான். தன்னை பத்தின அருமைகளை பெருமைகளை வரி வரியா சொன்னான். தான் வஞ்சித்த அந்த நண்பனிடம், அந்த அறிஞருடைய மாணவனிடம் அவன் நல்ல நிலைமையில இல்லைன்னு தெரிஞ்சும் குதர்க்கமா கேள்வி கேட்டான். என்னப்பா, நல்லா சாதாரண ஆளு, நானே நல்லா இருக்கேன், நீதான் ரொம்ப புத்திசாலியாச்சே, நீ இப்ப என்ன பண்ற?
அப்படின்னு. அந்த இடத்துல அவனுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாம, யார் முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டியிருக்கணுமோ அவங்க முன்னாடியே பதில் சொல்ல முடியாத நிலைமையில நிக்கிறோமேன்னு வருந்தி அந்த மாணவன் நிற்க, அவனுடைய கைகளை இறுக பற்றினார் அந்த அறிஞர். கையை பிடிச்சுக்கிட்டு அவனை வஞ்சித்த அந்த நரி போன்ற நண்பனை பார்த்து உறுதியான குரல்ல சொன்னார், நீ சொல்றது சரிதான்ப்பா. என்னுடைய மாணவன் உன்னை விட புத்திசாலி, என்னுடைய மாணவன் எல்லாரையும் விட திறமைசாலி. அதனாலதானோ என்னவோ இந்த நாட்டு அரசர் ஒரு ஆலோசகர் வேணும்னாரு, நான் இந்த மாணவனை ஆலோசகரா பரிந்துரை செய்தேன்னு. நடக்கிறது எதுவுமே புரியாம அந்த தத்துவ அறிஞரை குழப்பத்தோட பார்த்தான் அந்த மாணவன். அங்க பாருன்ற மாதிரி இவனுக்கு நடக்க போற நல்லதை கேட்டு இடிந்து போய் நின்ற அந்த வஞ்சகமான நண்பனுடைய முகத்தை காட்டி சிரிச்சாரு ஆசிரியர். அந்த நொடி அந்த மாணவனுடைய மனசுல உருவான மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. ஒரே நொடியில எல்லா அவமானமும் அவனை விட்டு போன மாதிரி ஆயிருச்சு. கடந்த காலத்தின் எல்லா வலியும் அவனை விட்டு நீங்கின மாதிரி ஆகிருச்சு. நன்றியோடு அந்த அறிஞரை கட்டி கொண்டான். நன்றியோடு அவருடைய இருப்பிடத்துக்கு தானும் வந்தான். சந்தேகத்தோடு அவர்கிட்ட கேட்டான், அறிஞரே, நிஜமாவே எனக்கு வேலை வாங்கியிருக்கீங்களா? நிஜமாவே நான் இந்த நாட்டு அரசனோட ஆலோசகரா இருக்க போறேனா? அறிஞர் சொன்னார், இல்ல. அவன் கேட்டான், ஏன் அப்படி சொன்னீங்க? அந்த நண்பன் கிட்ட ஏன் அப்படி சொன்னீங்க? அறிஞர் பதில் சொன்னார், ஏன்பா பொய்னாலும் நான் அந்த மாதிரி சொன்ன அடுத்த கணமே உனக்கு உன் கடந்த காலமே மறந்து போச்சே, கடந்த காலத்தின் வலியெல்லாம் தீந்து போச்சே. ஒருவேளை நிஜமாவே நீ அந்த பதவிக்கு வந்திருந்தா, நிஜமாவே உன் நிலைமை உயர்ந்திருந்தா, உன்னோட கடந்த காலம் எந்த அளவுக்கு மறந்து போயிருக்கும். அவர் கண்களையே பார்த்தான் மாணவன். அறிஞர் தொடர்ந்தார், அவமானத்துக்கும் துரோகத்துக்கும் வீழ்ச்சிக்கும் மருந்து அடுத்து நீ பெறப்போகும் வெற்றி தான்னு ஏன் உனக்கு புரியல? புரிஞ்சிருந்தா அந்த கோவில் முன்னாடி அப்படி நின்றுக்க மாட்டல. அறிஞர் இப்படி சொல்ல அந்த இடத்துல தான் எவ்வளவு பெரிய தவறு செஞ்சிருக்கோங்கிறத உணர்ந்துகிட்டானா அந்த மாணவன். அதுக்கப்புறம் அவன் நிலைமை உயர்ந்திருக்கும், அது உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நீங்க இந்த கதையில வந்த அந்த மாணவன் செஞ்ச தப்ப செஞ்சிட்டு இருக்கலாம். கடந்த காலத்து துரோகத்திலிருந்தும், கடந்த காலத்து அவமானத்திலிருந்தும், கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்த தோல்வியிலிருந்தும் வெளிவர முடியாம, அதை மறக்க முடியாம இன்னும் மோசமான ஒரு நிலைமைக்கு போயிட்டு இருக்கலாம். உங்களுக்கு சொல்றேன், ஒரு நிமிஷம் நில்லுங்க, யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு அந்த வலியை தந்தவங்க முன்னாடி இப்ப இருக்கிறத விட மோசமான நிலைமையில போய் நிக்க போறீங்களா? இல்ல அந்த வலியை தந்தவங்க முன்னாடி ரெண்டு மடங்கு எழுந்து ரெண்டு மடங்கு உயர்ந்து அவங்க உங்களை தொடக்கூட முடியாத அளவுக்கு நல்ல இடத்துல இருக்க போறீங்களா? ரெண்டுல எது வேணும்னு நீங்க தான் முடிவு செய்யணும். எத்தனையோ நன்மைகளை வச்சுட்டு எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கு. கடந்த காலத்து நிழலையே பார்த்துக்கிட்டு, கடந்த காலத்து நிழலையே பிடிச்சுக்கிட்டு அப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தை வரவேற்காம இருந்துராதீங்க. கடந்த காலத்தை கடந்து வாருங்கள், யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு உயர்ந்து வாருங்கள்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது sabari. நன்றி, வணக்கம்.